அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான இந்த செய்தி யூடியூப் நிகழ்ச்சி கடந்த இரண்டு வாரங்களாக எங்களால் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால, ஒரு சில திடீர் பிரயாணங்களின் மித்தமாக இந்த நிகழ்ச்சியை எங்களால் ஷூட் எடுத்து இதை வழங்க முடியவில்லை. ஆகையினால உங்களுடைய மாறாத அன்புக்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேகர் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு என்னிடத்தில் கேட்டாங்க, ஏன் இந்த நிகழ்ச்சியை இன்னும் நீங்கள் போடலைன்னு சொல்லி. நீங்கள் இதை தவறாமல் பார்க்கிறபடினால எங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பிற்காக, கரிசனைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தொடர்ந்து இரண்டு வாரங்கள் கழித்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற அருமையான வசனத்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது அது பலமுள்ள ஆவியை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன பலம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நமக்கு வருகிற சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள், கவலைகள், கஷ்டம் எல்லாத்தையும் மேற்கொள்ளக்கூடிய பலத்தை இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள தருகிறார். மூன்று காரியங்களை சொல்லுகிறார்: பலமும் அன்பும். அன்பும் என்று சொன்னால் ஒரு இனம் புரியாத தேவ அன்புனால இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். கிறிஸ்து இயேசுவில இருந்த அதே சிந்தையினால அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு தேவனுடைய அன்பு, கரையில்லாத ஒரு உண்மையான பரிசுத்த அன்புனால ஆண்டவர் நம்மை நிரப்புவதற்கு, உங்களை நிரப்புவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தியை தருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்துல அநேக காரியங்கள்ல நம்ம குழப்பம் அடைந்து உலக பிரகாரமான சூழ்நிலைகளை பார்க்கும்போது எல்லாமே நம்மளை குழப்புகிற காரியங்கள், அநேக விஷயங்கள்ல நம்மளால முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற நேரத்துல, குழம்பி கொண்டிருக்கிற நேரத்துல இந்த பரிசுத்த ஆவியானவரிடத்துல போய் நம்ம ஆலோசனை கேட்கும்போது, நீங்க செபித்து ஆலோசனை கேட்கும்போது இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தெளிந்த புத்திய கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தெளிந்த புத்தி என்று சொன்னால் இந்த உலகத்துல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம முடிவெடுக்க வேண்டிய நிலைமையில இருப்போம். குடும்பத்தின் காரியங்கள், நம்முடைய வேலை ஸ்தலங்கள், நம்முடைய எதிர்காலம், திட்டமிடுதல், இதெல்லாம் நம்ம மிகவும் குழப்பத்துல இருக்கிறீங்களா? இந்த பரிசுத்த ஆவியானவரிடத்துல போய் நீங்க செபித்து பாருங்க. அவர் உங்களுக்கு நல்ல தெளிவை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால மறந்துடாதீங்க, ஆண்டவர் பயமுள்ள ஆவியை அல்ல, பலமுள்ள ஆவியை, அன்பை கொடுத்து அவர் உங்களுக்கு நல்ல தெளிந்த புத்தியை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி தேவன் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை அல்லப்பா, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்து இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.